எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அவருடைய நாமத்தில் உங்களை அன்பாய் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், பின்பு இயேசு பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் மனிதனாக பிறப்பதற்கு ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தாவீது பரிசுத்தாவியானவரால் ஏவப்பட்டு தன் சங்கீத புஸ்தகத்திலே எட்டாம் அதிகாரம் நான்கு முதல் ஆறு வசனங்களிலே, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்றேன். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகள் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று எழுதியிருக்கிறார். தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர் என்று கூறியிருப்பதன் பொருள் என்னவெனில், தேவதூதரிலும் மகா பெரியவரான ஆண்டவர் மனிதனாக இந்த உலகத்திலே அவதரித்த போது தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். அவர் தேவனுடைய திட்டத்தின்படி இப்பூவுலகில் மனிதனாக தோன்றினார். அவர் தேவனுடைய சித்தத்தின்படி மனுக்குலத்தின் பாவ பாரத்தை சுமந்து தீர்க்கும் பிராயச்சித்த பலியாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். கல்வாரி சிலுவையில் மனுக்குலத்தின் பாவத்திற்கான தண்டனையை அவர் சகித்து முடித்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பாவத்தின் மீதும் மரணத்தின் மீதும் ஜெயகம்பீரராக வெற்றி சிறந்தார். ஆகவேதான் தாவீது அவர் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டார் என்று கூறுகிறார். அவர் தம்முடைய சீஷர்களை, தம்மை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்களை பாவ மன்னிப்பளித்து தம்முடைய ராஜ்யத்திற்கு அழைத்துச் செல்கிறார். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியானவரால் சபையானது ஸ்தாபிக்கப்படுகிறது. இதன் மூலம் சுவிசேஷமானது உலகம் முழுவதும் அறிவிக்கப்படுகிறது. ஏன் உங்களுக்கும் கூட அறிவிக்கப்படுகிறது. சுவிசேஷத்தினால் யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யம் செல்லுகிறார்கள். அங்கே தேவனுடைய மகிமையையும் கனத்தையும் காண்பார்கள். விசுவாசியாதவர்களோ பாவத்தின் தண்டனையாகிய நரக தண்டனைக்கு உட்பட்டு நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்பார்கள். அங்கே அவர்கள் தேவனுடைய மகிமையையும் அவருடைய கோபத்தையும் காண்பார்கள். தாங்கள் அவரை ஏற்காத தவறை அங்கே உணர்ந்து கொள்ளுவார்கள். நீங்கள் எதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? நலமானதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆமேன். நன்றி.